ஸ்ரீமத்தியை விட்டு சித்தார்ய மனோநந்தனஹேதவே நந்தநந்த சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். அஞ்சுகுடிக்கு ஒரு சந்ததியாக ஆழ்வார்கள் தஞ்சையிலே விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பழுத்திருந்து ஞானபக்தி வைராக்கியங்களோடே வேதமனைத்துக்கும் வித்தாக கொடுத்த பிரபந்தங்கள் ஆண்டாளுடையது. அவ்வாண்டாள் இரண்டு பிரபந்தங்களை அனுகிரகித்து திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியுமாக அத்திருப்பாவையிலே 27வது பாசுரத்தை அனுபவிக்க கூடியுள்ளோம். கூடார வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறகுண்டு யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோல்வளையே தொடை செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால்சோறு மூடனை பெய்து முழங்க வழிவார குடியிருந்து குளிர்ந்து ஏலோரம்பாவா என்பது 27வது பாசுரம். 26வது பாசுரத்தாலே நீ கொடுக்க வேணும் அப்படின்னு பிரார்த்தித்தது. ஆலிநிலையாய் அருள் என்று பிரார்த்தித்தது. நோன்புக்கு வேண்டியதான உபகரணங்களை எல்லாம் பிரார்த்தித்தது. எம்பெருமான் இப்பாசுரத்திலே அத்தை தரவேணும். அதற்காக எம்பெருமானை கொண்டாடுகிறார்கள். கூடாரவெல்லும் சீர் கோவிந்தா, கூடமாட்டோம்னு ஆறு இருக்காளோ அவர்களையெல்லாம் ஜெயிக்கக்கூடியவனே. யாரெல்லாம் பகவானோடு சேரமாட்டோம் என்று சொல்லுகிறார்களோ அவர்களை ஜெயிக்கக்கூடியவன் கூடார வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு தேவரீரை பாடி திருவடியை பாடி திருநாம சங்கீர்த்தனத்தை பாடி வாயினாலே பாடி மனதினாலே சிந்தித்து தூய மலர்களை கொண்டு தொழுது எல்லாம் பண்ணி யாம் பெரு சம்மானம், நான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்மானம் என்ன? யாம் பெரு சம்மானம் எங்களுக்கு கிடைக்கக்கூடியதான பகுமானம் என்ன? பறை, அந்த கைங்கரியம்ங்கிற புருஷார்த்தம். யாம் பெரு சம்மானம் அது எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நாடு புகழும் பரிசாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் தெரியும்படியாக உலகமே போற்றும்படியாக இருக்க வேணும். அந்த புருஷார்த்தத்தை பெறக்கூடியதான விஷயம் இருக்கே, லோகமே நம்மை கொண்டாடும்படியாக இருக்க வேணும் அப்படின்னு நாடு புகழும் பரிசினால் நன்னாக என்னென்ன கொடுக்கணும்? சூடகமே கைக்கு போட்டுக்கக்கூடிய திருவாபரணம் சூடகம், தோல்வளையே தோளுக்கு சாத்திக்கக்கூடிய திருவாபரணம், தோடே காதுக்கு இட்டுக்கக்கூடிய திருவாபரணம், செவிப்பூவே அதுக்கு மேல இருக்கக்கூடியதான காதுக்கு மேல இருக்கக்கூடிய திருவாபரணம், சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே, பாடகமே அப்படின்னா கால்களுக்கு அணிந்துக்கக்கூடியதான திருவாபரணம்.
என்று பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் என்று. இந்த இப்ப நோன்பெல்லாம் முன்னாடி நோத்தாச்சோ இல்லையோ, இது வரைக்கும் நோன்பு நோத்துட்டு இருந்தா இப்ப நோன்பு நோத்து முடித்த பிற்பாடு பெரும் சம்மானம் எப்படி இருக்கணும்? என்ன, இந்த திருவாபரணங்களை எல்லாம் நீயும் நப்பின்ன பிராட்டியும் அணிவிக்கப்பட்டதான திருவாபரணங்களாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நாங்களா சேர்த்துக்கூடாது, நீங்களா எங்களுக்கு அணிவிக்கணும், அணிவிக்க வேண்டும். அப்படி அணிவிக்கப்படும்படியாக இருக்கக்கூடிய திருவாபரணங்களாக இருக்க வேண்டும். சூடகமே தோல்விளைய தோடைய செவிப்பூவே பாடகமே என்றனைய பல பல அணிகலன்களும் யாம் அணிய வேண்டும், யாம் அணிவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஆடை உடுப்போம், நன்னா வஸ்திரங்கள்லாம் தரிச்சுப்போம். முன்னாடி என்ன சொன்னா, நாங்கள் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்படி இருக்க மாட்டோம், மையிட்டு எழுதோம் மலரிட்டு நான் முடியும் அப்படின்லாம் சொன்னாலும் இல்லையோ, அது நோன்புக்கு முன்பா. இப்போ நோன்புக்கு அப்புறம் ஆடை உடுப்போம், நல்லா புது புது வஸ்திரங்களை சாத்தி கொள்ளுவோம், ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு சாப்பிடுவோம், நல்லா பாலாலே தளிகை பண்ணப்பட்டதான சோறை அமுது செய்வோம், பகவானுக்கு நைவேத்தியம் செய்து அத்தைய நாம் அனுபவிப்போம். நெய்யுண்ணோம், அதாவது ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. நன்னா நெய்யெல்லாம் நல்லா சமிருத்தியா, முன்னாடி நெய் உண்ணோம்னா இப்ப நல்லா நெய் நிறைய விட்டுக்கோங்கிறான். நெய் நீடு மூட நெய் பெய்து முழங்க வழிவார கூடியிருந்து குளிர்ந்து, நன்னா எல்லாருமா கூடியிருந்து பகவத் அனுபவத்திலே ஈடுபடுவோம் அப்படின்னது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். இதுக்கு சுவாபதேசார்த்தம் என்பது ரொம்ப உள்ளார்ந்த பொருள். அதை எப்படி தெரிந்து கொள்ள வேணும்னா, இந்த பாசுரத்திலே ஸ்ருத்தியார்த்தம், ஸ்ருதியினுடைய அர்த்தம். ஏன்னா வேதம் அனைத்துக்கும் வித்துன்னு சொல்லியிருக்கோம் இல்லையோ, ஒவ்வொரு பாசுரத்துக்குமே ஒரு ஸ்ருத்தி அர்த்தம் உண்டு. அப்ப அந்த அர்த்தம் என்ன? சோ அஸ்னுதே சர்வான் காமான் சகபிரம்மணா விபஷிதான்னு ஒரு வாக்கியம். சோஸ்னுதே சர்வான் காமான் சகபிரம்மணா விபஷிதானா, இந்த முக்தனானவன் பிரம்மத்தோடே சேர்ந்து எல்லா கல்யாண குணங்களையும் அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்லுது. அதுதான் கூடியிருந்து குளிர்ந்து. அப்ப என்ன ஆகுறது? கூடமாட்டோம்னு சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடியவர்களை வெல்விக்கக்கூடியவன் எம்பெருமான். கூடுவோம்னு சொன்னா தோத்துப்படுறான். நம்ம பெருமாளே நான் உன்னோட கூடிட்டேன்னா அவன் நம்மள்ட்ட தோத்துப்படுறான். ஆனா கூட மாட்டேன்னு சொன்னா அவன் ஜெயிச்சுடுறான். கூடாரவில்லும் ஸ்ரீ கோவிந்தா உந்தன்னை பாடி, உன்னை சேவிச்சு என்ன பண்றான்? முக்தனா போடுறானோ இல்லையோ, போன பிற்பாடு உந்தன்னை பாடிப்பற கொண்டு யாம்பரிசமான நமக்கு கிடைக்கக்கூடிய பகுமானம் என்ன? மேல போன பிற்பாடு என்ன கிடைக்க போறது? என்ன, இங்கிருந்து சில விஷயங்கள் கிடைக்கிறது, அங்க போன பிற்பாடு சில விஷயங்கள் கிடைக்கிறது. ஒரு ஆச்சாரியனுடைய சம்பந்தம் நமக்கு கிடைக்கிறது. யாம்பரிசம்மானம் நாடுபுகழும் பரிசினாலன்னாக சூடகமே.
ஆச்சாரியரானவர், குரு என்று சொல்லப்படுகிற இந்த ஆச்சாரியரானவர் நம் கைகளை பற்றி கொண்டு நமக்கு அதுக்கப்புறம் தானே நமக்கு பஞ்சசம்ஸ்காரம் சாதிக்கிறாரோ இல்லையோ, அதைத்தான் கடகர்கள் என்று அது ஆச்சாரியர்களை கொண்டு கைகளை பிடித்து நமக்கு அவர்கள் அழைக்கிறார்கள். வாங்கோ பஞ்சசம்ஸ்காரம் சாதித்துக் கொள்ள வேண்டும். ஸ்தாபகா புன்றகா தான் நாம மந்திரோ யாகஸ்ய பஞ்சமகா என்று சாஸ்திரம் சொல்லியுள்ளது. அப்படி 5 விதமான சம்ஸ்காரத்தை இந்த ஆத்மாவுக்கு செய்து கொள்ள வேணும், இந்த சரீரத்துக்கு செஞ்சுக்கணும். செஞ்சுட்டோம்னா அவன் அந்த கிரமத்தின்படி வாழ வேணும் அப்படிங்கிறத முதல்ல ஆச்சாரியர் நமக்கு தெரிவிக்கிறாரோ இல்லையோ, அதுதான் கையை பிடித்து கொண்டு நமக்கு கடகர்கள் நமக்கு தெரிவிப்பதுதான் சூடகம். தோல்வளையே என்னால் சங்கு சக்கர லாஞ்சனங்களை நமக்கு பொறிக்கிறார்கள். அப்ப இந்த பக்கம் வலதுகை பக்கத்திலே சக்கரம், இடதுகை பக்கத்திலே சங்கத்தை சாதித்து நமக்கு அவர்கள் பஞ்சசம்ஸ்காரத்தை சாதிக்கிறார்கள். அதான் தோள்வளையே. அதுக்கப்புறம் தோடே. அதுக்கப்புறம் என்ன பண்றார்? நமக்கு உபதேசம் பண்ணுகிறார். என்ன பண்றார்? முதல்ல திருமந்திரத்துல காதிலே வைத்துக்கொண்டு நமக்கு திருமந்திரத்தை உபதேசம் பண்ணுகிறார். எட்டெழுத்து மந்திரத்தை நமக்கு உபதேசம் பண்ணுகிறார் ஆச்சாரியர். அப்ப அது காதுகளுக்கு நமக்கு எல்லா அப்படி இப்படி, ஏன்னா ரொம்ப முக்கியமானதோ இல்லையோ, அது காதுகளுக்குள்ளேயே அந்த உபதேசம் பண்ணுகிறார். சரி, அதுக்கு மேலே அதனுடைய அர்த்தம் என்று சொல்லப்படுகிற துவயத்தையும் உபதேசம் பண்ணுகிறார். திருமந்திரத்தினுடைய அர்த்தம் துவயத்திலே, துவயத்தினுடைய அர்த்தம் சரமஸ்லோகத்திலே. அப்ப அதெல்லாம் நமக்கு சொல்றாரு இல்லையோ. சூடகமே கையிலே கையை பிடித்து கொண்டு ஆச்சாரியனுடைய அனுகிரகம் பெறுகிறோம். அதற்கப்புறம் பஞ்சசம்ஸ்காரம் சாதித்துக் கொள்ளுகிறோம். தோல்வளையே தோடே திருமந்திரத்தை உபதேசம் பண்ணுகிறார். அதுக்கப்புறம் செவிப்பூவே என்று துவயமகாமந்திரத்தினுடைய அர்த்தங்கள், அதாவது அர்த்த உபதேசம் பண்ணுகிறார். பாடகமே, பாடகம் என்னால் சரமஸ்லோகத்தை சொல்லும்படியாக. ஏன்னா பெருமான் சொன்னது எல்லா தர்மங்களையும் விட்டு என்னுடைய என்னையே பத்து அப்படி சொன்னாலும் இல்லையோ, சரமமான உபாயமும் இல்லையோ நமக்கு அது எம்பெருமானுடைய திருவடிகளே உபாய உபயங்கள்னு சொல்ல வர்றதோ இல்லையோ, அதனால பாடகமே என்று இந்த ஸ்லோகங்களை பாடகமே என்று அணைய பல்கலனும் யாமடைவோம். அதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னா ஞானபக்தி வைராக்கியங்கள் வேணுமோ இல்லையோ, அதோட கொண்டு ஞானபக்தி வைராக்கியங்கள் என்ன, ஆச்சாரியனுடைய அபிமானம், ஆச்சாரியனுடைய அபிமானத்தை பெறும்படியாக இருக்க வேண்டியது என்ன, இதெல்லாம் நமக்கு சொல்றதோ இல்லையோ. பாடகமே என்று அணைய பல்கலனும் யாமடைவோம். அதுக்கப்புறம் ஆடை உடுப்போம். உடுத்து களைந்தனின் பீதகவாடை உடுத்து கலத்ததுண்டு என்று பகவானுக்கு அத்த சாத்தி நாம் அணிவித்துக் கொள்ளுவோம். பால் சோறு அமுது பண்ணுவோம். முன்னாடி பண்ண மாட்டோம்னு சொன்னா இப்ப எல்லாம் பால் சோறு அமுது பண்ணுவோம். பாலாலே தலிக பண்ணப்பட்டதாக இருக்கக்கூடிய அந்த பதார்த்தங்களை பிரசாதங்களை பகவானுக்கு அதை நைவேத்தியம் செய்துவிட்டு அத்தை நாம் உட்கொள்ளுவோம். அதன் பின்னே பால்சோறு பகவானோடு சேர்ந்து போய் அங்கே மேலே இருக்கக்கூடிய விஷயம் என்ன, அங்க பகவானோடு சேர்ந்து நித்திய முக்தர்களோடு சேர்ந்து நாமும் அகமன்னம் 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 அகமன்னாதோ அகமன்னாதோ அகமன்னாதா அஹக்கு ஸ்லோகிருது அஹக்கு ஸ்லோகிருது அஹக்கு ஸ்லோகிருது அகமஸ்மி பிரதமஜாருதாஸ்ய பூர்வம் தேவேபியோ அமிர்தஸ்ய நாபாய் யோமாததாயி சைதேவமாவா அகமன்னம் அகமன்னமா இப்படின்னு அந்த வேத வாக்கிய இந்த சாமவேதத்திலே சொல்லிக்கொண்டு அகமன்னம் நாம் எம்பெருமானுக்கு அன்னமாக பதப்படுத்தப்பட்ட ஒரு அன்னமாக அகமன்னம் அன்னாதா பகவான் நம்மை உண்ணக்கூடியவன், நாம் உண்ணப்படுமவன். நாம் அன்னமாக உள்ளோம், அவன் அந்நாதனாக உள்ளான். அந்நாதனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் நம்மை அன்னமாக புஜிக்கிறான். அப்ப இந்த அன்னம் என்னைக்கான ஆசைப்படுவோம், இவர் நன்னா என்னை போட்டு வாயில போட்டு நன்னா மென்னு சாப்பிட்றார் அப்படின்னு என்னைக்காவது இந்த அன்னமானது ஆசைப்படுமோ? அதை போலதான் நாமும் பரார்த்தமாக எம்பெருமானிடத்திலே நாம் ஆனந்தப்படுகிறோம். அவன் நம்மை உண்ணுகிறான் அப்படிங்கிறது அதுதான் இந்த ஸ்ருதியினுடைய அர்த்தமே சொல்லப்படுகிறது. அதைத்தான் கூடியிருந்து குளிர்ந்து சோ அஸ்னுதே சர்வான் காமான் சக பிரம்மணா விபசிதா கூடியிருந்து குளிர்ந்து ஏலோ ரம்பாவார் என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால்சோறு மூடனை பெய்து முழங்க வழிவாரா கூடியிருந்து குளிர்ந்து எல்லோருமாக சேர்ந்து குளிர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்தது 27வது பாசுரம். அடுத்த நாள் பார்ப்போம். ஆண்டாள் திருப்படிகளே சரணம்.